கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே வடமருதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா மாண்புமிகு வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் க. பொன்முடி தலைமையில் நடைபெற்றது. சுமார் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் இப்பள்ளியில் கட்டப்பட்டுள்ள நூற்றாண்டு நுழைவாயில் திறப்பு விழா, புதிதாக கட்டப்பட்ட வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா, திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா, பள்ளி நூற்றாண்டு விழா, பள்ளி ஆண்டு விழா உள்ளிட்ட ஐம்பெரும் விழா இப்பள்ளியில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகள் முன்னேற்றம் குறித்து ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது: கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் ஆகிய நகராட்சிகளிலும், சின்னசேலம், மணலூர்பேட்டை, தியாகதுர்கம், வடக்கனந்தல், சங்கராபுரம் ஆகிய பேரூராட்சிகளிலும் அரசின் பல்வேறு திட்டத்தின் கீழ் வளர்ச்சித் திட்டப் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகள் மற்றும் வளர்ச்சித் திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலருடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வில் நகராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் குடிநீர் திட்டப் பணிகள், திடக்கழிவு மேலாண்மை திட்ட திட்டம், கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டம், கழிவுநீர் அகற்றும் ஊர்தி அனுமதி மற்றும் செயல்பாடு மற்றும் பேரூராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் குடிநீர் திட்டப் பணிகள், சாலை மேம்பாட்டுப் பணிகள், திடக்கழிவு மேலாண்மை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் முன்னேற்றம் குறித்து விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. இதேபோன்று நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் முடிவற்ற பணிகளின் விவரம், நடைபெறும் திட்டப் பணிகளின் விவரம், முடிவற்ற பணிகளின் பராமரிப்பு மற்றும் பொதுமக்களின் பயன்பாடு, நிலுவைப் பணிகள் விவரம், திட்ட மதிப்பீடு பணிகள் முடிவடையும் காலம், திட்டப் பணிகளின் புதிய திட்டப் பணிகளுக்கான அனுப்பப்பட்டுள்ள கருத்துக்கள் உள்ளிட்ட அனைத்து பணிகள் குறித்து தனித்தனியாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் நிலுவை பணிகளை விரிவாக முடிக்கவும், கோடைக்காலங்களில் பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் விநியோகம் வழங்குவதை உறுதி செய்யவும், அரசால் வெளியிடப்படும் புதிய திட்டப் பணிகளை உடனடியாக பொதுமக்கள் செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் பணிகளை விரைவாக தொடங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும், பொதுமக்களின் கோரிக்கைகள் மற்றும் புகார்களுக்கு உடனுக்குடன் நடவடிக்கைகளை மேற்கொண்டு தீர்வு காணவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டது என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய தொழிலில் ஈடுபட்டு வரும் மனம் திருந்தியவர்களுக்கு மறுவாழ்வு நிதி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் சுயதொழில் செய்ய மாவட்ட நிர்வாகத்தால் தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் சார்பில் இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி மதுவிலக்கு தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டு வரும் மனம் திருந்தி வாழும் நபர்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்திடும் வகையில் கால்நடைத்துறையின் சார்பில் கறவை மாடுகள் கொள்முதல் செய்து நூறு சதவீத மானியத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரடியாக வழங்கப்பட்டது. இதன்படி ஒரு நபருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் முப்பது நபர்களுக்கு ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் உயரக கறவை மாடுகள் கொள்முதல் செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. இதில் வெள்ளிமலையில் எட்டு நபர்களுக்கும், துரடைப்பட்டு கிராமத்தில் பதினான்கு நபர்களுக்கும், சேராப்பட்டு கிராமத்தில் எட்டு நபர்களுக்கும் என மொத்தம் முப்பது நபர்களுக்கு நூறு சதவீத மானியத்தில் உயரக கறவை மாடுகள் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆதி திராவிட நலத்துறையின் சார்பில் மாவட்ட அளவிலான விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் விதிகள் மற்றும் திருத்தப்பட்ட விதிகள் செயலாக்கம் குறித்து, வன்கொடுமைக்கு ஆளானவர்களுக்கு அளிக்கப்பட்ட திருஉதவி மறுவாழ்வு மற்றும் அது குறித்த விவரங்கள், வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட வழக்குகள் விவரம், மேலும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை செயல்படுத்தும் பல்வேறு துறை அலுவலர்கள் மற்றும் அமைப்புகளின் பங்கு குறித்து விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. இதேபோன்று மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு முதலாம் காலாண்டு குழு கூட்டமும் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் கல்வி தரம், பயிற்சி வசதிகள் மேம்பாடு, விடுதிகளில் விளையாட்டு வசதிகள், நூலக மேம்பாட்டு, தாட்கோ திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு, அரசு பணியிடங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் ஒதுக்கீடு நடைமுறை, ஆதிதிராவிடர் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து சுகாதாரம் பணியாளர்களின் மறுவாழ்வு குறித்து மாவட்ட அளவிலான விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சுகாதார பணியாளர்கள் மறுவாழ்வு மற்றும் முன்னேற்றம், சுகாதார பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள், சுகாதார பணியாளர்களின் குழந்தைகளின் கல்வி உதவித்தொகை குறித்தும், அரசால் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் துறை சார்ந்த பணிகள் குறித்தும் விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுத்தவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார்.